அனைவருக்கும் வணக்கம். கடைசி ரவுண்டை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நிதானமாக போவதுதான் சிறந்தது என்பது எங்கள் ஆசான் எங்களுக்கு அளித்திருக்கிற பாடம். இன்னும் ஒரு அமர்வு தான் இருக்குது, கடைசிக்கு முதல் அமர்வு. குறைவான நேரத்தில் ஒரு சில அவதானிப்புகளை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று எண்ணுகிறேன். முதல்ல மீண்டும் மீண்டும் காலையிலேருந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் மீண்டும் ஒரு தடவை நான் அதை சொல்ல விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஸ்டாலின் இல்லை, நான் தள்ளி நின்று பேசுகிறேன், ஸ்டாலின் சரவணன் அவர்களுக்கும் சிம்லி விஜயன் அவர்களுக்கும் பெரும் பாராட்டுக்கள். அவர்களை குறித்த அச்சமும் இருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு பழகிய யூமா இது மாதிரி விழாக்களுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டார், ஒரு நாள் முழுக்கெல்லாம் உட்கார மாட்டார். எங்களையெல்லாம் சகித்து கொள்ள இன்னும் அவர் பழகிவிட்டார், அல்லது அவரை நாங்கள் சகித்து கொள்ள ஏற்கனவே பழகிவிட்டோம் என்று சொல்ல வேண்டும். அவருடைய அன்புக்கு, அவருடைய வழிகாட்டலுக்கு என்றும் நாங்கள் கட்டுப்பட்டிருக்கிறோம், நன்றி கடன்பட்டிருக்கிறோம். காக்கை சிறகினிலே முத்தையா, தோழர் முத்தையா அவர்கள் நடத்துகிற இதழில் உன்மத்தத்தின் சூரியகாந்திகள் என்ற ஒரு தொடரை, ஓவியர்கள் பற்றிய தொடரை யூமா மொழிபெயர்த்து வழங்கி கொண்டிருக்கிறார். ஆவணாளி இதழினுடைய 25வது இதழ் சுதேசமித்திரன், அந்த இதழிலே அவருடைய படைப்பு வந்திருக்கிறது. அட்டைப்படத்திலே அவருடைய பெயரோடு அந்த இதழ் வெளிவந்திருக்கிறது. யூமா சிற்றிதழ்களோடு இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கிறார். சிற்றிதழ்களிலிருந்து கிடைத்த பெயரை பயன்படுத்தி கொண்டு அவர் வேறு தளத்திற்கு போவதற்கெல்லாம் விரும்பவில்லை. அவர் இன்னும் சிற்றிதழ்காரராக சிற்றிதழ்களின் வழியாக இயங்குவதை, அதுதான் அந்த அடையாளத்தை தான் அவர் விரும்பிக் கொண்டிருக்கிறார். தினமணி கதிர் போன்ற பெரிய நிறுவனங்களுடைய பல ஆயிரக்கணக்கான பிரதிகளில் விற்கக்கூடிய பத்திரிகைகளில் பணியாற்றிய போதும் கூட யாரும் அவரை பத்திரிகையாளர் என்று சொல்வதில்லை. அவர் ஒரு சிற்றிதழ் ஆசிரியராக, சிற்றிதழ் செயல்பாட்டாளராகத்தான் இருக்கிறார். சிற்றிதழ் பங்களிப்பு அவர் மலை இதழில் 2 இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தார். கணையாழி இதழில் அவருடைய பங்களிப்பு உண்டு. இன்னும் இந்தியா டுடே மலர்களிலெல்லாம் அவருடைய பங்களிப்புகள் உண்டு. என்றாலும் அவருடைய பெயர் கேட்டதும் அவருடைய சிற்றிதழ் பங்களிப்புன்னு நம்ம குதிரைவீரன் பயணம் நினைவுக்கு வருகிறது. அது ஒன்றும் அதிக இதழ்கள் வந்ததும் அல்ல.
மொத்தமே இது வரைக்கும் வந்ததே 30 ஆண்டுகளில் 10 இதழ்கள் தான். அதில் முதல் 6 இதழ்கள் 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மாத இதழாக திட்டமிட்டு 6 இதழ்கள் வெளிவந்தன என்று நினைக்கிறேன். முழு இதழ்களும் எனக்கு கிடைக்கவில்லை, ஒரு 7 இதழ்கள் கிடைத்தன. அந்த 94 காலகட்டத்தில் வந்த சில இதழ்களையும் ஒரு 10 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு 20 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் தொடங்கி அவ்வப்போது நடத்திய 4 இதழ்களையும் பற்றிய ஒரு அறிமுக குறிப்பாக நான் வாசித்து புரிந்து கொண்ட விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் என்னுடைய உரையோட முக்கியத்துவம். முதல் இதழ் பிக்காசோவை பற்றிய ஒரு நீளமான ஒரு அறிமுக கட்டுரை. இன்றைக்கு இணையத்தில் வழியாக நம்ம எவ்வளோ விஷயங்களை படித்து தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. அன்றைக்கி 30 ஆண்டுகளுக்கு முன்பு இணையம் கிடையாது. தொடர்புடைய புத்தகங்களை எல்லாம் படித்து மிருத்யு புனைபெயரில் எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. அவர் கடல் புறாவையும் அதுக்கு அடுத்த இதழ்களில் மொழிபெயர்த்து அவர் பேரில் வெளிவந்தது. ஒரு கட்டுரை, முக்கியமான கட்டுரை. அடுத்த இதழ்களிலே எழுதிய வாசகர் கடிதம் எழுதியவர்களெல்லாம், வாசகர் கடிதம் ரெண்டாவது இதழில் மட்டும்தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அதை பாராட்டினார்கள். 10வது இதழ் சீமோகன் சிறப்பிதழாக வெளிவந்தது. அதில் விந்தை கலைஞனின் உருவச்சித்திரம், அந்த நாவலை குறித்த விமர்சனங்கள், பார்வைகள் 10வது இதழிலே இடம்பெற்றிருந்தன. பிக்காசோவுக்கும் அந்த 10வது இதழுக்குமான தொடர்பாக நான் அதை பார்க்குறேன். இந்த இதழ்களுடைய வெவ்வேறு காலகட்டத்தில் வந்திருக்கு, வெவ்வேறு நபர்கள் எழுதியிருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு நுண்ணிய ஒரு சங்கிலி இருக்கிறதா நான் உறுதியாக நம்புகிறேன். அதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு நிறைவடையாத கலைமணம், அது பிக்காசோவிடமும் இருந்தது, ஓவியர் ராமன் என்கிற ராமானுஜத்திடமும் இருந்தது என்கிற அந்த தொடர்பு புள்ளி இந்த 30 ஆண்டு இயக்கத்தை ஒரு நேர்கோட்டில் நிறுத்தியது என்று நான் புரிந்து கொண்டேன். அடுத்து அப்போ 90களுடைய தொடக்கத்தில் இந்தியாவில் பூரா தஸ்லிமா நஸ்ரீன் அவர்களை வந்து ரொம்ப கொண்டாடினாங்க. ஒரு பக்கம் எதிர்ப்பு, ஒரு பக்கம் ஆதரவு என்பதாக இருந்தது. அது குறித்து சா. தேவதாஸ் ஒரு கட்டுரை எழுதுகிறார். தஸ்லிமா நஸ்ரீன் எவ்விதமான அடிப்படைவாதிகளிடமிருந்து எவ்வளவு நெருக்கடிகளை அவர் எதிர்கொண்டுள்ளார் என்பதை சொல்லிவிட்டு முக்கியமான ஒரு குறிப்பை அவர் கொடுக்கிறார். ஒருவர் கருத்துரிமை ரீதியான பாதிப்புக்கு ஆளாகிற பொழுது, கருத்து சுதந்திரத்தை பறிகொடுக்கிற பொழுது அவருக்கு ஆதரவாக இலக்கிய உலகம் நிற்க வேண்டும்.
ஆனால் அது அவருடைய இலக்கிய தகுதியை நிர்ணயித்து விடுமா? தஸ்லிமா நஸ்ரீன் விஷயத்தில் அப்படி இல்லை. அவர் மிக சாதாரணமாக ஒரு எழுத்தாளர், அதிகமான புகழை அடைந்து விட்டார் என்று சா. தேவதாஸ் எழுதுகிறார். அதுக்கடுத்த இதழில் வந்த வாசகர் கடிதத்தில் மனுஷபுத்திரன் அதை மறுத்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதமும் முக்கியத்துவம் கொண்டது என்பதால் அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஒருத்தர் கருத்துரிமை ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்கிற பொழுது அதை மட்டும் குறித்து பேசுவோம். அவருடைய இலக்கிய தகுதிகளை எல்லாம் பேசுவதற்கான நேரம் அது அல்ல என்று மனுஷபுத்திரனுடைய அந்த வாசகர் கடிதம் தெரிவிக்கிறது. அடுத்து பெருமாள் முருகனுடைய நிழல் முற்றத்துடைய ஒரு அத்தியாயம் அதில் வெளியாகியிருந்தது. தஸ்லிமா நஸ்ரீன் குறித்து பேசியதையும் பெருமாள் குறித்து அடுத்த அதற்கடுத்து பேசுவதற்கும் நீங்கள் தொடர்பு புள்ளிகளை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் அதற்கு நான் பொறுப்பல்ல. இந்த முதல் இதழிலேருந்து 10வது இதழ் வரைக்கும் வந்து மாரிமுத்து யூமாவோட சேர்ந்து பயணித்து கொண்டிருப்பவர் இளமுருகு, மாதுருபாகன், பெருமாள் முருகன் அவர்கள். வெவ்வேறு பெயர்களில் மாதுருபாகன்கிற பேரில் எழுதிய கவிதையும் அவர்தான் என்று நான் நம்புகிறேன். நடை அதே மாதிரி இருந்தது. அவங்க எழிலரசி அம்மாவும் அவங்களுடைய கவிதைகள் வந்து அந்த இதழ்களில் இடம்பெற்றிருக்கு, பின்னாடி வந்த இதழ்களில். ரொம்ப அந்த நாவலுடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அத்தியாயம். நம்ம உறவுகளுக்குள்ளே வந்து எவ்வளோ வந்து பாசாங்கத்தனத்தோடையும் சுயநலத்தோடையும் இருக்கும், தந்தை மகன் உறவில் கூட அப்படி இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற விதமாக அவருடைய நாவலுடைய ஒரு அத்தியாயம் இடம்பெற்றிருந்தது. தமிழில் வந்து பத்தி வகைமை எழுத்தில் உள்ளடக்கங்களில் அவங்களுக்கு வந்து பெரிய மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அந்த பத்தி நடைக்கான வந்து ஒரு எழுத்து அப்படின்னா அதில் நிச்சயமாக சாரணிவேதோட பங்கு வந்து சர்வதேச தரத்திலானது. வந்து சில சமயங்களில் அவர் எழுதுறது நமக்கு ஓப்பில்லாமல் இருக்கலாம், சில விஷயங்கள் ரொம்ப நம்ம விரும்பி படிக்கலாம். ஆனால் நான் அப்படி உறுதியாக நம்புகிறேன். வந்து நான் படித்த வகையில் சர்வதேச இதழ்களில் வெளிவரக்கூடிய பத்தி எழுத்தையும் படிக்கிறவன் என்கிற அடிப்படையில் அதுக்கான வந்து ஒரு ஒரு அந்த பத்தி நடை அவருக்கு வந்து கை வந்திருக்கு அப்படின்னு. அவருடைய பிரபலமான அந்த பத்தி நடையுடைய தொகுப்புகள் கோணல் பக்கங்கள் என்ற பெயரில் வெளிவந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். வந்து அந்த கோணல் பக்கங்கள் தொடங்கப்பட்டது குதிரை நண்பன் இதழில் தான். அது ஆரம்பத்தில் அந்த 94 வந்த இதழ்களில் அது வந்திருக்கு. அதில் வந்து ரெண்டாவது இதழில் அவர் எழுதின ஒரு கட்டுரை வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளில் சர்வாதிகார ஆட்சி நிலவிய பொழுது அங்கிருந்த எழுத்தாளர்கள் அதற்கு எப்படி வந்து எதிர்வினை புரிந்தார்கள் என்பது. அதில் அவர் வந்து 4Kவை வந்து ஒரு இடத்துல ஏறக்குறைய குற்றம் சாட்டுகிற துணியில் சொல்கிறார். சர்வாதிகார ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற பொழுது அரசியலை வந்து அரசியலிருந்து இலக்கியம் தள்ளி நிற்க வேண்டும் என்கிற ஒரு மனோபாவத்தை உருவாக்கியவர் 4K. அதனால் சிலியை காட்டிலும் அவருடைய மொழியில் சிலே அல்லது உண்மையிலே உச்சரிப்பது அதுவாக இருக்கலாம், சிலி என்று சொல்லி நமக்கு பழகிவிட்டது. சிலியை காட்டிலும் அர்ஜென்டினாவில் அதிகமான சிக்கலை எதிர்கொண்டார்கள் எழுத்தாளர்கள். ஆனால் அது குறித்து அவர்கள் வாய் திறக்கவில்லை. இதற்கு காரணம் 4K உருவாக்கிய ஒரு கலா மனோபாவம் என்று அவர் எழுதுகிறார். அதுவும் இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு வெளிநாட்டு விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியாத காலகட்டம். வந்து New York times supplement, literary சப்ளிமெண்ட்லேருந்து அந்த தகவல்கள் எல்லாம் திரட்டி அந்த கட்டுரைகள் எழுதப்பட்டிருக்குது என்பது வந்து ரொம்ப வியப்பில் ஆழ்த்துகிறது. அது வந்து திருப்பூரில் வந்து யூமா வந்து நண்பர்களோடு சேர்ந்து நிறுவனங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய அச்சகங்களில் அங்கே கிடைக்கக்கூடிய எழுத்துருக்களை கொண்டு மிக அழகான வடிவமைப்பில் அது உருவாக்கப்பட்டிருக்கு. எளிமையோட 24 பக்கம் A4 சைஸில் அது மாதிரி ரொம்ப எளிமையாக கொண்டு வந்தப்பட்டது. வந்து மீண்டும் ஒரு பெரிய நீண்ட இடைவெளிக்கு பிறகு மலை இதழ் 2 இதழ் வந்த பிறகு சிராஜுதீன் அவர்களை வந்து பதிப்பாசிரியராக கொண்டு பதிப்பாளர் அவர், நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லணும், அந்த 2000 ஒட்டிய ஆண்டுகளில் யூமா பட்டுக்கோட்டைக்கு வந்தப்போ நாங்கள் அவருடைய நிழல் மாதிரி அவரை பின்தொடர்ந்தோம். வந்து எங்களுடைய குற்றங்களையெல்லாம் மன்னிப்பார், எங்களுடைய பிள்ளைகளையெல்லாம் அவர் தண்டிப்பார் அப்படின்னு வினோதமான என்ன நடக்கும்னு தெரியாது. ஒவ்வொரு நாளும் பார்ப்போம், அவரோட தேநீர் பருகுவோம். ஒரு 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 தனி உலகத்தில் அவர் கூட நாங்கள் சஞ்சரிச்சிருந்த காலகட்டங்கள். சிராஜுதீன் வந்து அந்த 7வது இதழில் வந்து ஒரு கவிதை எழுதியிருந்தார். கூத்தலிங்கம் வந்து மயானகாண்டம் சிறுகதை எழுதினார். தொடர்ந்து மலை இதழிலும் குதிரை வீரன் இதழிலும் அவர் வந்து கவிதைகள் எழுதியிருக்கிறார் கூத்தலிங்கம். கூத்தலிங்கம் தொடர்ந்து கதை எழுதினாரா என்று தெரியாது. சிராஜுதீன் உறுதியாக கவிதை எழுதவில்லை. ஆனால் நான் ஒரு கட்டுரை ஆசிரியராக நான் ஒரு நவீன இலக்கிய இதழில் என்னை யூமா அறிமுகப்படுத்தினார். இலக்கிய கட்டுரை அல்ல, அது வந்து ஒரு அரசியல் கட்டுரை தான். இன்றளவும் நான் தொடர்ந்து கொண்டிருப்பதாக தான் நினைக்கிறேன். அவருடைய வழிகாட்டுதலின்படி என்னை சமரசம் செய்து கொள்ளாத ஒரு எழுத்தாளனாகத்தான் நான் வந்து ஒரு கட்டுரை எழுத்தாளனாகத்தான் இருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன். அதில் வந்து பெரியாருடைய அட்டைப்படத்தோட அவருடைய திருவல்லிக்கேணியில் பேசின ஒரு உரை, 1926 பேசின திருவல்லிக்கேணியில் அதை வந்து மறுபிரசுரம் செய்திருந்தார் யூமா. பெரியாருடைய அட்டைப்படம், பெரியாருடைய திருவல்லிக்கேணி பேச்சு, அந்த பேச்சில் வந்து பேசுகிறார், நாங்கள் வேலைவாய்ப்புக்காக நிற்கவில்லை, எங்களுடைய சுயமரியாதைக்காக நின்று கொண்டிருக்கிறோம் என்று. ஏறக்குறைய 100 ஆண்டுகள் தன்மதிப்பு இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா இது. இது கல்விக்கும் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது ஒன்று, ஆனால் அல்டிமேட் எய்ம் வந்து இறுதி இலக்கு என்பது எங்களுடைய தன்மதிப்பு தான் அப்படின்னு பெரியார் பேசினதை காட்டிலும் பெரியாருடைய வாய்ஸை இன்னும் வந்து உக்கிரமாக வந்து அடுத்து வந்த கட்டுரை பெருமாள் முருகனுடைய கட்டுரை, வரலாற்று தந்திரம் என்று நிறைவு பெறுகிற கட்டுரை. அந்தளவுக்கு ஒரு தீவிரமான கட்டுரை அதுக்கு பிறகு அவர் வந்து எழுதுனதாக எனக்கு தெரியல.
விடுதலை உண்மையில் கூட அப்படியெல்லாம் காத்திரமான கட்டுரைகள் வந்ததாக நான் படித்ததில்லை. அதுக்கு அடுத்து அந்த இதழ்குழுவில் ஒவ்வொரு பிரிவு, ஒரு கட்டுரை, ஒரு மறுபிரசுரம், ஒரு இந்த விஷயங்கள்லாம் பின்னி பின்னி இருக்குது. அதுக்கடுத்து சிந்தாமணி என்கிற ஒரு பிணம் எரிக்கும் பெண் தொழிலாளியை பற்றி அவருடைய நேர்காணல். தமிழில் யூமா ஒருத்தர் வந்து இன்டர்வியூ பண்ணார் அப்படின்னா தொலைஞ்சார் இருந்தாலும் சரியா. கோபிகிருஷ்ணர் ஒரு இன்டர்வியூ எடுத்தார். அதுக்கு பிறகு கோபிகிருஷ்ணன் படைப்புகளுடைய வீரியமே குறைஞ்சி போச்சு. கோபிகிருஷ்ணன் இன்டர்வியூ படிங்க அப்படின்னு கோச்சுக்காதீங்க சார். அப்படி ஒரு அவங்களுடைய வாழ்க்கை சாரத்தை பூராவே புழிஞ்சு எடுத்துட்டார். நான் என்னம்மா எத்தனை நிமிஷத்தில் முடிக்கணும்? ஒரு 3 நிமிஷம் சார், வேகமாக முடிச்சுக்கிறேன். என்கிட்ட இல்லை, குறிப்பு முடிஞ்சிருச்சு ஏறக்குறைய இன்னொரு நிமிஷம். அதில் வந்து சிந்தாமணியுடைய பேட்டி, பெருமாள் முருகன் கட்டுரைக்கும் அந்த சிந்தாமணி பேட்டிக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்குது. பட்டியல் ஜாதி பிரிவினரில் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினர், அவருக்கு ஏன் உள்ளிட ஒதுக்கீடு தேவை, அவர்களுக்குள்ளேயே எவ்வளோ மோசமான நிலையில் நடத்தப்படுகிறார் என்பதற்கான ஒரு இரத்த சாட்சியம் மாதிரி வந்து பெருமாள் முருகனுடைய கட்டுரையும் சிந்தாமணியோட பேட்டியும் இருந்தது. வந்து பி சாய்நாத் வந்து ஒரு மக்கள் களத்தில் போய் அவங்கள சந்தித்து பேட்டி எடுத்து இந்தியா முழுக்க எழுதியிருக்கார். அவர் சந்தித்து எழுதி அதன் காரணமாக எவ்வளோ பெரிய விருதுகளெல்லாம் பெற்றிருக்கார். இந்தளவுக்கு வந்து ஒரு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டி அவருமே நான் எடுத்தது படிக்கல. வந்து அவருடைய தொகுக்கப்பட்ட புத்தகங்கள் இப்படி ஒரு பேட்டியை பிடிக்கல. ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டி. நான் அந்த சமயத்தில் தான் பிதாமகன் ஒரு படம் வந்தது, பிணம் எரிக்கிற தொழிலாளியை பற்றி. சினிமா எப்படி இருக்குது, உண்மையிலே ரியல் லைஃப் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பாக அது இருந்தது. அப்புறம் காமிக்ஸ் பற்றி பஷீர் சார் வந்து மொழிபெயர்த்த ஒரு கட்டுரை வெளியாகி இருந்தது. காமிக்ஸ் இயக்கத்தை வந்து யூமா அதில் வந்து பங்கெடுத்துக்கிட்டார். பள்ளி மாணவர்களை அழைத்து, பள்ளி குழந்தைகளை அழைத்து காமிக்ஸ் பயிற்சி வகுப்புகளை எல்லாம் அவர் பட்டுக்கோட்டையில் நடத்தினார் 2000 தொடக்கத்தில். ஒரு செயல்பாட்டாளராகவும் அவர் இருந்தார் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு அடுத்து வந்து கல்வித்துறை சார்ந்த அரசு சாரா அமைப்புகளெல்லாம் அவர் பங்கெடுத்து கொண்டார். வந்து அவருடைய இலக்கியத்துக்குள்ள மட்டும் அவருடைய இதை வந்து சுருக்கிட முடியும்னு நான் நினைக்கல. அந்த இதில் என்னுடைய ஒரு கட்டுரை வந்தது. அந்த கட்டுரை காரணமாக நானும் அச்சுறுத்தலுக்கு ஆளானேன். அடுத்து 8வது இதழ் வந்தது. அதில் பிரான்சிஸ் அட்டைப்படத்தோடு வந்தது. அந்த அட்டைப்படத்தை வந்து அவர் அட்டைப்படத்தோடு தேடி திரிவேன் இரவின் திருவங்கும் அப்படிங்கிற அந்த அட்டைப்படத்தோடு வந்ததில் பாம்பாட்டி சித்தன் அவர்களுடைய கவிதை, பத்மபாரதி கவிதைகள்லாம் அந்த இதழ் வந்து அந்த இதழுடைய முதல் பிரதி யுமாவினுடைய கையெழுத்திட்டு எனக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறத நான் வாழ்நாள் பெருமையாக என்றைக்கும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வேன். அதே இதெல்லாம் நான் எழுதின ஒரு கட்டுரை இருக்குது வெண்மணி பற்றி. எனக்கு மட்டும் இல்லை, யூமாவுக்கும் சேர்ந்து அது சங்கடத்தை உருவாக்குனுச்சு. ஆமாம், அது இப்படி இளம் வயதிலேயே வந்து கடுமையான எதிர்த்தாக்குதலுக்கெல்லாம் வந்து தயார்படுத்தி தான் என்ன அவர் வளர்த்து எடுத்தார்.
அதில் விஸ்வநாத தாஸ் பற்றி முத்தையாவிலன் எழுதின கட்டுரை ரொம்ப முக்கியமானது. சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அப்படி பங்கெடுத்து கொண்ட கலைஞர்கள் எப்படி பொது மேடைகள் நடத்தப்பட்டாங்க ஜாதி ரீதியாக அப்படிங்கிற ஒரு வலுவான சான்றுகளோடு அது இருக்குது. அதில் அண்டாசுப்பண்ணு எங்கள் நண்பர் ஒருத்தர் வேட்டை பெருமாள்னு அவர் ஒரு கதை எழுதியிருந்தார். ஏறக்குறைய 80 பக்கம் அந்த இதெல்லாம் 16 பக்கம் அதுவே இருந்தது. அந்த இதில் அதை நான் வந்து என்னுடைய அறையில் அவர் தங்கியிருந்தார். என் கட்டுரை போக அவர் கட்டுரை வந்து நான் படியெடுத்து கொடுத்தேன். அந்த நினைவுகள்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது வந்து. அதுக்கு பிறகு 9வது இதழ் வந்து பஷீர் சார் எல்லாம் சேர்ந்து வெளியிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இதில் இருக்க பூங்காவில் அந்த இதழ் எனக்கு கிடைக்கல. 10வது இதழ் வந்து சீமோகன் சிறப்பிதழ். எப்போதும் வந்து யூமா வந்து சீமோகன் அவர்களோடு பேசுகிற பொழுது தலைவரே அப்படின்னு கூப்பிடுவார் வந்து அன்பின் மிகுதியால். அந்த அவர் தலைவருக்கு, அவருடைய ஆசானுக்கு, அவருடைய சகோதரருக்கு அவர் செஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய மரியாதைங்கிறது வந்து அந்த சிறப்பிதழ். சார் தேவிகாபுரம் சிவா அவர்களோடு பேசிக்கொண்டிருக்கும்போது சொன்னோம் வந்து குதிரைவீரன் பயணத்தில் வந்து யூமா எப்படி சீமோனுக்கு ஒரு சிறப்பு மரியாதை செஞ்சாரோ அப்படி யூமாவுக்கு நம்மளாம் செய்யணும் அப்படின்னு ஸ்டாலின் சரவணன்ட்ட சொல்லியிருக்கேன். அடுத்த வேலை திட்டம் அதுவாக இருக்க வேண்டும். இன்னும் 2 நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன். அதில் வந்து 30 கட்டுரைகள் வந்திருக்கின்றன. நாவல், அந்த விந்தைக்கலங்களின் உருவச்சித்திரம், அப்போ கமலி வெல்ல அந்த நாவல், அவருடைய கட்டுரைகளுடைய முழு தொகுப்பு, அவர் எழுதின கவிதை தொகுப்புகள் 2 தொகுப்புகள், அவருடைய மொழிபெயர்ப்பு ஓநாய் குலச்சின்னம், அப்புறம் அவர் பற்றி அவரோட பழகின நண்பர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 30 கட்டுரைகள், ஒரு நிறைவான தொகுப்பு. அதில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து ஒரு குறிப்பை வந்து மேற்கோள் இட்டு காட்டுறாங்க. வந்து 4 காசுக்காக பூமியில் தரித்திருக்கவில்லை அவனது கால்கள், அதனால்தான் நிலாவை எட்டி பிடிக்க அவனால் முடிந்தது அப்படின்னு. இது ராமனுக்கான வார்த்தைகள் அல்ல. இந்த வார்த்தைகள் அழகான முன்னுரை எழுதி கொடுத்திருக்கக்கூடிய யூமா வாசுக்கு உரியது, சி மோகனுக்கு உரியது, ஓவியர் டக்ளஸ்க்கு உரியது என்று. அதெல்லாம் வந்து அந்த தொகுப்பை யூமா கொண்டு வர்றாரு. அந்த நாவலுக்கான முன்னுரையும் அவர் வந்து சீமோகன் எழுத வைத்திருக்கிறார் என்பது இது நிறைவடையாத கலைமணம், சமூக பொறுப்புணர்வு கொண்ட ஒரு கலை செயல்பாடு, எந்த விதமான சமரசத்திற்கும் ஆளாகாத ஒரு செயல்பாடு. இதுதான் அவங்க தெரிவித்து கொண்டது. இது வந்து இவங்க வெளிச்சத்தை நாடுபவர்களாக ஒருபோதும் இருக்கவில்லை. இவர்களில் இருளுக்குள் தங்களை அமிழ்த்து கொண்டு தொடர்ந்து தன்னுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அப்படி ஒரு பயணம் இந்த இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சிற்றிதழ் பயணம் வந்து அப்படி இருந்துகிட்ருக்கு. அதில் யூமா என்னை போன்ற பலரையும் வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார்.
இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுறேன். இது ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல விரும்பினது, நெஞ்சில் ஏதாவது ஒரு நெருடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதை சொல்லி முடிச்சிடணும். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இலக்கிய சன்னிதானம் பீடாதிபதி, இப்போதும் குழுவிற்றிருக்கக்கூடிய ஒருவர் சொன்னார், யூமாவாசி வந்து எரிந்து அணைந்து விட்டார் அப்படி. நான் வருகிற பொழுது அங்கே மேடையில் மேஜையில் அடுக்கி வைத்திருந்த யூமாவாசிகியோட புத்தகங்களை எல்லாம் பார்த்தேன். பல புத்தகங்கள் இன்னும் அச்சில் இல்லை, மறுபதிப்பு காணவில்லை. விற்பனைக்கு இருக்கிற புத்தகங்கள் மட்டுமே இவ்வளவு. அது ஒரு பதிப்பகத்துடைய புத்தகங்களுமே எரிந்து அணைந்து விட்டதாக இவர்கள் ஆர்வம் சொன்னார்கள் அல்லவா, அதை அவர் தன்னுடைய செயலால் பொய்ப்பித்திருக்கிறார். அவர்கள் அது மட்டும் சொல்லவில்லை, இந்த அரங்கத்திலே இவ்வளோ பேர் இருக்கிறீர்கள், தஞ்சைக்காரர்கள், காவிரி கரையோரம் கலை இலக்கியம் மறண்டு விட்டது என்று கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். வந்து இங்கே காவிரிக்காரர்கள் வெற்றி செல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னை ஸ்டாலின் சரவணன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எல்லாரும் இங்கே யூமாவுக்காக கூடியிருக்கிறோம் வந்து, யாரும் யாருக்காகவும் எல்லாரும் தன்முனைப்பு கொண்டவர்கள் வந்து இங்கே எந்த ரசிகர் மன்றத்தையும் யாரும் தோற்றுவிக்க முடியாது. கொள்கை வகைப்பட்டவர்கள், சமூக செயல்பாட்டோடு இணைந்து இயங்குபவர்கள். இங்கே யாரும் வந்து இலக்கியவாதிகளுக்கு சினிமா எழுதுகிற ஆசையெல்லாம் இல்லை. ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம். இவர்கள் கலை செயல்பாட்டாளர்களாகவும் இருக்கிறார்கள். எங்கள் ரசிகர் மன்றங்கள் உருவாகாது. குதிரை வயிறன் பயணம் நண்பர்கள் வட்டம்தான், இரத்த உறவு வாசகர் வட்டம் கிடையாது. என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரியும். பல விஷயங்கள் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. காலம் இன்னும் பல உண்மைகளை உணர்த்தும். இந்த வாய்ப்புக்கு நன்றி. நண்பர்களை நெடுங்காலம் கழித்து பல நண்பர்களை சந்தித்து உரையாடுகிற, அவர்களோடு மீண்டும் தேநீர் அருந்துகிற ஒரு அருமையான வாய்ப்பு. அனைவருக்கும் நன்றி. பெருமாள் முருகன் 30 ஆண்டுகள் அல்ல, அதுக்கு முந்தைய அனுபவம் உள்ளவர். அவருடைய உரையை கேட்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.